அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நடந்த ஒரு கோர சம்பவம். இந்த சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவம். இந்த சம்பவத்திற்கு முக்கிய முற்றுப்புள்ளியாக இருப்பவர் பத்து ரூபாய் பாலாஜி, செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களையும் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருந்த ஒரு விஷயம். இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு விளக்கம் எப்படி அமைஞ்சிருக்கு, சரியாத்தான் பேசியிருக்கிறாரா, என்னதான் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் karur மாவட்டத்தில் வேலுச்சாமிபுரத்தில் அவருடைய பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி அவர் பிரச்சாரம் நடக்கும் இடத்திற்கும் வந்து அடைந்தார். அந்த பிரச்சாரம் நடைபெறக்கூடிய இடத்திற்கு அவர் வரும் வழிகளில் நல்ல கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் தளபதி அவர்கள் பேசிய ஒரு வார்த்தையை நான் இங்கு சொல்ல விரும்புறேன். வருகின்ற வழியெல்லாம் தொண்டர்கள் சரியான கூட்டம். பைபாஸ்ல இருந்து நான் இந்த karur வேலுச்சாமிபுரத்திற்கு இந்த ஒரு ஸ்பாட்டிற்கு பிரச்சார இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னா அதற்கு காவல்துறை ஒரு முக்கிய பங்காற்றிருக்காங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிற வார்த்தையை அவர் முதலாவே சொல்லிட்டாரு. அப்படி சொல்லிட்டு கூட்ட நெரிசல்ல ஒரு நாற்பது பேர் இறந்ததுக்கு அப்புறம் பொறுப்பு டிஹெச்பி தான் காரணம், காவல்துறை தான் இதற்கு காரணம், சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில நியாயம்? பல கூட்டங்கள்ல காவல்துறைக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி கேட்டிருக்கிறோம். அப்போ காவல்துறை சரியா செயல்பட்டிருக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. முதல்ல அந்த karur பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். அவர் மீது மற்றவர்கள் வைத்த குற்றச்சாட்டிற்கு நெற்றி அடிப்பதில் சரியாக கொடுத்திருக்கின்றார். முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் மேல இவ்வளவு சேர அள்ளி வீசியும் அந்த சேறு கரை போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி இது இதுக்கு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களுடைய விளக்குன முதல் அமைச்சரா நான் இவரை பார்க்கிறேன், முன்னாள் அமைச்சரா இவரை பார்க்கிறேன். எந்த அரசியல் கட்சிகளும் இப்படி பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. முதல் முறையாக நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவத்துல அவர் கரெக்டா பேசியிருக்கிறாரா அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் முதல்ல எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்னடான்னா, செந்தில் பாலாஜியால தான் விஜய் மீது செருப்பு வீசப்பட்டுச்சு, அவர் தான் ஆள் செட் பண்ணி உள்ள அனுப்பி செருப்பு வீசினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு அவர் அளித்திருக்கக்கூடிய பதில், நான் விஜய் அவர்கள் என்னை பத்தி பேசும்போது தான் செருப்பு வீசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நான் பார்த்திருந்தேன். விஜய் பேசுனது பத்தொன்பது நிமிஷம். அந்த பத்தொன்பது நிமிஷத்துலையும் பல இடைஞ்சல்களை பார்த்தோம். மயக்கம் போட்டு உள்றது, தண்ணி கேட்கறது, துண்டை தூக்கி வீசுறது, ஆம்புலன்ஸ் உள்ள வர்றது, ஆம்புலன்ஸை வர சொல்லுங்கன்னு சொல்லி டைரக்டா விஜய்கிட்டே கேட்கறது, நிறைய விஷயங்களை பார்த்தோம், நிறைய தடங்களையும் பார்த்தோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு பத்தொன்பது நிமிட உரை. அந்த பத்தொன்பது நிமிட உரையில முதல் மூன்றாவது நிமிஷத்திலேயே அவர் மேல செருப்பு வீசப்பட்டுச்சு. அடுத்த நாலாவது நிமிஷத்திலேயே மக்கள் மயங்க ஆரம்பிச்சாங்க, ஆம்புலன்ஸ் உள்ள ஆரம்பிச்சு உள்ள வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் விஜய் தொடர்ந்து பேசிக்கொண்டு தான் இருந்தாரு. ஆதவ் அர்ஜுனாவும் சரி, அந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளரும் சரி, அடிக்கடி தேவக்க பிரச்சார வாகனத்தை மீது ஏறி ஒன்று ஒன்றா விஜய் அவர்களுடைய காதில் சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. என்ன சொன்னாங்கன்ட்டு யாருக்குமே தெரியாது. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்மளால கணிக்க முடியும். கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு, மக்கள் மயங்குறாங்க, உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறது விஜய் அவர்கள் பிரச்சார வாகனத்து மேலே பேசிட்டு இருக்கும் போதே அவருக்கு நல்லா தெரியும். எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் அந்த பாடலுக்கு பத்து ரூபாய் அந்த பாட்டை பாடினாரு. இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் அந்த பத்து ரூபா பாடல் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அடுத்த நாள் வந்து எப்போவுமே சாட்டர்டே இவர் பேசுறாரு, சண்டே வந்து இந்த விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தோம். அது நடக்காம போச்சு. நாற்பது பேர் உயிரிழந்த விஷயம் தான் ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. இந்த பாட்டலுக்கு பத்து ரூபா பாடல் அமுங்கிடுச்சு. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்த பிறகு மறுபடியும் இந்த பாடல் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுல விஜய் அவர்கள் என்னை பத்தி பதினாறாவது நிமிஷத்துல தான் பேசியிருந்தாரு. செருப்பு வீசப்பட்டது ஸ்டார்டிங்லேயே வீசப்பட்டுடுச்சு. அந்த செருப்பினை ரசிகர் எதற்காக வீசினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். அவர் வீடியோ ஃபுட்டேஜ்ல இருக்காரு இல்ல, அவரை பிடிச்சி விசாரிங்க, கேளுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ரசிகரை பிடிச்சி விசாரிக்கணும், அதெல்லாம் ஓகே. அதுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க உட்காந்துட்டு ஒரு காரணம் சொன்னாரு. விஜயோடைய கவனத்தை ஈர்ப்பதற்காண்டி வீசப்பட்ட செருப்பா கூட அது இருக்கலாம், தண்ணி கேட்கறதுக்காக வீசப்பட்ட செருப்பா இருக்கலாம், ஆம்புலன்ஸை கூப்பிடுறதுக்காண்டி வீசப்பட்ட செருப்பாக இருக்கலாம். ஆமாங்க, இருக்கலாம்ல. ஏன் ஆம்புலன்ஸை கூப்பிடணும்? கத்துறாங்க, காது கேட்கல, அப்போ செருப்பு வீசினா டக்குன்னு எல்லா பவுன்சர்ஸும் இங்கே திருப்பி பார்ப்பாங்க. அந்த சமயத்தில் அவங்கள கூப்பிட்டு ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, தண்ணி கொடுங்க, இங்கே பார்த்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டென்ஷன் கிரியேட் பண்ண முடியும்ல. இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த செயலில் தான் அந்த ரசிகர் ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அந்த ரசிகர் எதற்காக வீசினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகரை போய் நேரடியாக சந்திச்சு கேட்டால் மட்டும் தான் தெரியும், விசாரிச்சா மட்டும் தான் புரியும். இரண்டாவது குற்றச்சாட்டு யார் வச்சது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வி பி மதியழகன், இந்த karur மாவட்டத்துடைய மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் மதியழகன் அவர்களுடைய மனைவி இரண்டு நாட்களுக்கு அப்புறமாக பேசியிருந்தாங்க. இந்த சம்பவம் நடைபெற்று உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டு அவருடைய கணவர் மதியழகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு மீடியாவை சந்திச்சு இப்படி ஒரு விஷயத்தை கூறியிருந்தாங்க. அந்த கூட்டம், அந்த கூட்ட நெரிசல் பிளான் பண்ணி பண்ணப்பட்டது. அங்கே நிறைய உள்ள ரவுடிகள் இருந்தாங்க. வேணுக்குனே கழுத்துல மிதிக்கிறாங்க, கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்க்குறாங்க, கத்தியால குத்துனாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க ஃபேஸில், வேணுக்குனே கூட்ட நெரிசலை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை விபி மதியழகன் அவருடைய மனைவி அவங்க சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. அவருடைய இரண்டு மகன்களையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு. இதற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பதிலளிச்சிருக்காரு. என்ன பதில்? ஆதாரம் எங்க? இவ்வளவு மீடியா வந்து லைவ் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, ஸ்ப்ரே அடிச்சா அதுக்கான ஆதாரம் இருக்கணும்ல, கழுத்தை நெரிச்சு கொன்னா அதற்கான ஆதாரம் இருக்கணும்ல, கத்தியை வச்சு குத்தி இருந்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும்ல, அதற்கான ஆதாரம் எங்க? கேட்டதுல என்ன தவறு இருக்கு? கத்தியை வச்சு குத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும், இல்லாட்டி போஸ்ட்மார்ட்டத்துல தெரிய வரப்போகுது. ஸ்ப்ரே அடிச்சிருந்தாங்க அப்படின்னா மயக்கமாகிறதுக்கு ஏதாவது ஒரு மீடியாவில் ஃபுட்டேஜ் கவராக கண்டிப்பாக கவராக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முழு ஊடகங்களும் karurல தான் இருந்துச்சு அன்னைக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம். அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு ஃபுட்டேஜில் அடி வாங்கியிருக்கும்ல, ஃபுட்டேஜ் எங்க நீங்கள் தேடி பார்த்தா கூட எல்லா ஃபுட்டேஜஸும் லைவ் ஃபுட்டேஜஸ் இருக்குது ஆன்லைனில், தேடி பார்த்தாலே கிடைக்குமே. வெறும் விஜய் அவருடைய டீம் நினச்சா வெறும் ஒரு நாளில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் போதுமே, எல்லா ஃபுட்டேஜும் அலசி ஆராய்ஞ்சி தெரிய வந்திருக்குமே. இந்த செருப்பு வீசினவங்கள மீடியாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னா அதற்கான ஆதாரத்தை விஜய் அவர்களுடைய டீம் நினச்சா கண்டுபிடிக்க முடியும். ஒரு டீம் அமைச்சு எல்லா மீடியாவில் உள்ள ஃபுட்டேஜையும் எடுத்து பாருங்க என்ன நடந்திருக்குன்னு தெரியட்டு அப்படின்ட்டா. மூன்றாவதாக ஒரு முக்கியமான விஷயம், செந்தில் பாலாஜி எப்படி ஏழு நாற்பத்தஞ்சுக்கு அதாவது எட்டு மணிக்குள்ள எப்படி மருத்துவமனைக்கு போனார்? விஜய் அவர்கள் இங்கே பேசி முடிச்சு விமான நிலையம் கூட போல, அதுக்குள்ளே இவர் மருத்துவமனைக்கு எப்படி போனார்? அதில் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. செந்தில் பாலாஜி சொல்றது என்னன்னா, நான் கட்சி ஆஃபீஸில், என்னுடைய கட்சி ஆஃபீஸில் நான் இருக்கிறேன், இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு அமராவதி மருத்துவமனை போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, மக்கள் வந்து மயக்கம் அடைஞ்சிட்டாங்க, உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்ட்டு தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஏழு மணிக்கே தகவல் வந்துடுச்சு. நான் கட்சி ஆஃபீஸில் இருக்கிறேன், கழக செயலாளர்கள் என்னை அழைச்சி சொல்கிறாங்க மருத்துவமனைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, உயிரிழப்புகள் ஏற்பட்டுடுச்சு, நம்ம மக்கள் கிடக்குறாங்க அப்படின்னோடனே ஒரு முப்பது நிமிஷத்தில் நாங்கள் போய் சேர்ந்துடுறேன், ஏழு நாற்பத்தஞ்சுக்கு நாங்கள் இருக்கிறேன். உடனே அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது. ஏழு நாற்பத்தஞ்சுக்கு இவர் எப்படி அங்கே போனார்? ஏதோ பிளான் பண்ணி வச்சு பண்ண மாதிரில இருக்குது, பிளான் பண்ணி வச்சதுனால தான் இவர் கரெக்டாக அந்த டைமுக்கு அங்கே போனார், அங்கே இருந்தார் அப்படின்ட்டு ஒரு பேச்சு அடிப்பட ஆரம்பிச்சிச்சு. அதை முற்றிலுமாக இவர் மறுத்திருக்காரு. நான் கட்சி ஆஃபீஸில் இருந்தேன், இங்கேருந்து அமராவதி மருத்துவமனைக்கு போக சொன்னாங்க, அங்கே போனேன், அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, ஏழு நாற்பத்தஞ்சுக்கு நான் அங்கே இருந்தேன், வேணா ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜஸ் இருக்குது எடுத்து பாருங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். நாங்கள் போகும்போது கூட அதிமுகவுடைய செயலாளர் அங்கே இருந்தார், பல கட்சியுடைய தோழர்கள் அங்கேருந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து மக்களை இறக்கி கூட்டு போகிறது அந்த மாதிரியான உதவிகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ மற்றவங்களெல்லாம் ஏன் கவர் பண்ணல, மற்றவங்களாம் ஏன் கேள்வி கேட்கல? அப்போ அதிமுகவில் இருந்தும் பிளான் பண்ணி கூட்டத்தை கூட்டி கூட்ட நெரிசலை ஏற்படுத்திட்டு அங்கே வந்து நின்னாங்களா? எனக்கு முன்னாடியே வந்தாங்களே, அப்போ அவங்க அவங்க தான் பிளான் பண்ணாங்களா? இப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன் வச்சிருந்தார். சொந்த மண்ணுடைய மக்கள் உயிரிழந்திருக்காங்கன்னு தெரிய வருது, என்ன டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா? நான் ஹாஸ்பிட்டல் தான் போவேன், நான் சென்னைக்கு போக மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. எல்லாம் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, இதுக்கு அவர் பதிலளிச்சிருக்காரு. தெளிவான முறையில தெளிவான சிந்தனையோட பதிலளிச்சிருக்கிறாரு. Okay, right. இவர் விஜய் மீது வைத்த அந்த ஒரு விமர்சனம் என்ன, வாங்க பார்க்கலாம். விஜய் அவர்கள் செய்த தவறு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதலாவதாக அவர் கூறுவது, விஜய் அவர்கள் அந்த பிரச்சார கூட்டத்தை நடக்கும் இடத்திற்கு வரும் பொழுது ஐநூறு மீட்டருக்கு முன்பாகவே காவல்துறை தடுத்து நிறுத்தியது. கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறது, தயவு செஞ்சு உள்ள போக வேண்டாம், நீங்க இந்த இடத்துல இருந்தே பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்க அப்படின்ட்டு ஒரு இடத்த கொடுத்தாங்க. ஆனா அதை எதையுமே காதுல வாங்காம நாங்க உள்ள போயே தீருவோம், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாங்க சூஸ் பண்ண அந்த ஒரு ஸ்பாட்டில் தான் நாங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. உள்ள போனதுனால தான் ஒரு முக்கியமான கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒரு விழாவை ஒரு கட்சி ஏற்பாடு பண்றாங்கன்னா அந்த இடத்துக்கு தண்ணீர் சப்ளை கொடுக்க வேண்டியது அந்தந்த கட்சிகள், உணவு கொடுக்க வேண்டியது கட்சிகள். அது எதுவுமே பண்ணாம அது அந்த பழியவும் அரசு மேல போட்டிருக்க கூடாது. நிறைய மக்கள் உயிரிழக்கிறாங்க, மயக்கம் அடைகிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமாக தேவைப்படுறது தண்ணி. அந்த தண்ணியை கொடுத்திருந்தா ஒருவேளை உயிர் பிழைச்சிருக்கலாம். ஆனால் அந்த தண்ணீர் வசதி கூட இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அவருடைய பிரச்சார வாகனத்தில் ஏதோ வாட்டர் பாட்டில்களை ஒரு பத்து வாட்டர் கேனை தூக்கி போட்டிருப்பாரு. இது மட்டும் தான் நம்ம பார்த்துருப்போம். மிச்சப்படி அங்கே சிதறி கிடக்கிற காலணிகளுக்கும் தமிழக வெற்றிக்கழகத்தோட துண்டுக்கும் அந்த குப்பைக்கும் இருக்கிற எண்ணிக்கைக்கும் இருக்கிற வாட்டர் can, சிதறி கிடக்கிற வாட்டர் கேன்களுடைய எண்ணிக்கையை பாருங்களேன். வாட்டர் கேனே இல்லை அந்த இடத்துல. ரெண்டாவது விஷயம் என்னது, உணவு வாட்டர் can யாருக்கும் கொடுக்கப்படலை. ஆம்புலன்ஸ் karur திமுக அப்படின்ட்டு போட்டு ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு. ஆம்புலன்ஸ்கள் இந்த மாதிரியான வடிவங்கள்ல வந்துச்சு. இது எப்படி அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கு அவர் கூறிய பதில், டிவிகேவும் தான் துண்டு கட்டி கொடி கட்டி அவங்களுடைய ஆம்புலன்ஸை கொண்டு வந்தாங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? விஜய் கூட தான் மேலே நின்று கேட்டார், என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நாமக்கல்ல இவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு முடித்த பிறகு karur செல்லும் வழியில அவருடைய பிரச்சார வாகனத்துக்கு பின்னாக இரண்டு வாகனங்கள், அதாவது அவர் வந்த காருக்கு பின்னாடி இரண்டு ஆம்புலன்ஸுகள் வந்துச்சு. நாமக்கல்ல இருந்து அந்த ஆம்புலன்ஸை அவங்க கூட்டிட்டு வந்திருந்தாங்க. karurல இவங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஐந்து ஆம்புலன்ஸ்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. ஒரு ஆம்புலன்ஸுக்கு வாடகை மூவாயிரம் என்ற ஒரு வீதியில பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாடகை கொடுத்து அந்த ஒரு ஐந்து ஆம்புலன்ஸ்கள் வெளியே நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஆம்புலன்ஸுகள் பற்றாக்குறை ஏற்பட்ட உடனே தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஆம்புலன்ஸ்கள் தேவைப்பட்டுச்சு. அப்பம்போது தான் எங்களுடைய ஆம்புலன்ஸை நாங்கள் உள்ளே இறக்கணும், அந்த ஆம்புலன்ஸ்லையும் பல மக்கள் கூட்டிட்டு போகப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் பாயிண்ட் பண்ணி பேசியிருந்தாரு. ஒரு முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய விஷயம் அவர் சொன்னது, மக்கள் உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? கட்டாயம் தெரியும். ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அந்த கழகத்துடைய பொறுப்பாளர், அந்த கரூருடைய பொறுப்பாளர்களும் அடிக்கடி பிரச்சார வாகனத்து மேலே ஏறி காத்துக்குள்ள ஒன்று ஒன்று ஊதிட்டு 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 போனாங்க. அது என்ன விஷயம்? மக்கள் மயக்கம் அடைகிறாங்க, கூட்ட நெரிசலா இருக்கு, உயிரிழப்புகள் ஏற்பட்டு விட்டது அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று கிளம்பி போயிருக்கணும். நான் பிரச்சாரம் பண்ணுவேன், பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுவேன் அப்படின்னு சொல்லி அங்கே நின்னது யாரு? அவங்க பேச்சு நடந்துகிட்டே இருக்கும் பொழுதுதான் உயிரிழப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்கிறாரு செந்தில் பாலாஜி. இதுக்கு என்ன பதில் இருக்கு? கூட்டத்துல நடக்கிற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுக்கும் அங்க மேல இருக்கிற தளபதி விஜய்க்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதற்கு ஒரு சான்று, ஒரு ஒன்பது வயது சிறுமி காணாம போயிருக்கிறாங்க கூட்டத்துல. அந்த சிறுமியை காணோம் அப்படிங்கிற தகவல் ஆதவ் அர்ஜுனாக்கு வந்து அவர் மேல வந்து சொல்லி சிறுமியை கண்டுபிடிக்க சொல்லுங்க அப்படின்ட்டு தளபதி விஜய் அவர்கள் வாயாலேயே அறிவிச்சார். அப்போ கூட்டத்துல மயக்கம் போட்டு விழுறது, கூட்ட நெரிசல் ஏற்படுறது, போலீசார் தடியடி நடத்துறது, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறது, வாட்டர் கேன்கள் இல்லாம இருக்கிறது, உயிரிழப்புகள் ஏற்பட்டது, இது எல்லாமே தளபதி விஜய்க்கு நல்லா தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் கண்ணு முன்னாடி ஆம்புலன்ஸ் போகுது, கண்ணு முன்னாடி ம மயக்கம் அடைஞ்சு, உயிரிழப்பு கூட அவருக்கு தெரியாம வச்சுக்கிடுவோமே, மயக்கம் அடைஞ்சு தொண்டன் ஆம்புலன்ஸ்ல போறான்.
மேலே நின்று பாட்டு பாடி கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? பாட்டலுக்கு பத்து ரூபா, அந்த கொண்டாட்டம் எதுக்கு? இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு தெரிஞ்ச அடுத்த நொடியே கிளம்பி போயிருந்தா தலைவன். மறுக்க முடியாத விஷயம். தொண்டன் உயிரிழந்து ஆம்புலன்ஸ்ல என் கண்ணு முன்னாடி போவான், நான் இங்கே பாட்டு படிச்சு டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன்னா ஒரு கட்சி தலைவருக்கு அது அழகா அல்ல. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். செந்தில் பாலாஜி அங்க பேசும்போது சொன்ன ஒரு விஷயம், இங்க மக்கள் கூச்சலிட்டு இருக்கிறாங்க, தண்ணி வேணும், ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது விஜய்க்கு கேட்கலையா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அவ்வளவு கூட்டம் இருக்கு, அங்க எல்லாரும் கத்திட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் மைக்கில் பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு நூறு பேர் கூடி இருக்கக்கூடிய நிகழ்வுல கூட ஒரு பாட்டு படிச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம போய் காத்துக்குள்ளதான் போய் பேசுவோம். ஆ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டோம், காத்துக்குள்ளதான் போய் பேசுவோம். அப்படிங்கிற பட்சத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற இடத்துல ஒரு கூ ஒரு கூச்சல் இடுறதோ ஒரு கூக்குரல் போடுறதோ எப்படி கேட்கும் அப்படிங்கிறதையும் பாயிண்ட் பண்ணி பேசியிருந்தாரு செந்தில் பாலாஜி. அதே போல அடுத்த விஷயம், பத்து ரூபா பழனிசாமி அப்படின்ட்டு எடப்பாடியை அழைக்கலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தாரு. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்திலையும் இந்த மாதிரியான பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படிங்கிறது நடந்துச்சு அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த கமிஷன் அப்படிங்கிறது எடப்பாடிக்கும் போயிருக்கும். பதினாலாயிரம் கோடி ரூபாய் அந்த ஆட்சி காலத்துல கையும் பட்டப்பட்டுச்சு, அபராதமாக வசூலிக்கவும் பட்டுச்சு நீதிமன்றத்தால. அப்படின்ட்டு இருக்கும்போது பழனிசாமியும் பத்து ரூபா பழனிசாமின்னு கூப்பிடலாமா அப்படின்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு செந்தில் பாலாஜி. விசாரணை ஆணையம் பிஜேபி சார்பில், மத்திய அரசு சார்பில் கரூரை அந்த கோர சம்பவத்தை விசாரிக்கிறதுக்கு விசாரணை ஆணையமானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருச்சு. உண்மை ஆணையம், உண்மையை கண்டறியும் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு அமைக்கப்படும் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டு அந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. உண்மை கண்டறியும் ஆணையம். இந்த ஆணையம் எதற்காக? குஜராத்ல பாலம் இடிஞ்சு விழுந்தப்போ நடைபெறலை, மணிப்பூர்ல எதற்கு இந்த ஆணையம் அமைக்கப்படலை, கும்பமேளாவில் எதற்கு இந்த ஆணையம் அமைக்கப்படலை அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. கரூர்ல நடந்த இன்சிடென்ட்டுக்கு மட்டும்தான் மத்திய அரசு அவங்களுடைய குரலை தூக்கிட்டு வருவாங்களா, உண்மையை கண்டறிவாங்களா அப்படின்ட்டும் கேட்டிருக்காரு. அப்படி உண்மையை கண்டறியுமா அப்படின்னா இந்த செருப்பு வீசுறானா அவனை பிடிச்சி விசாரிங்க, யார் யாரெல்லாம் அகேன்ஸ்டா பேசியிருக்கிறாங்க அவங்கள பிடிச்சி விசாரிங்க, அகேன்ஸ்டா பேசுறாங்கன்னா அவங்க கையில ஆதாரம் இருக்கும்ல, அந்த ஆதாரத்தை பிடிங்கி கொடுங்க அப்படின்ட்டு பேசுறாரு. இன்னைக்கு திமுகவுக்கும் செந்தில் பாலாஜியும் கரூரையும் அகேன்ஸ்டா பேசின பல யூடியூபர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதை இந்த வீடியோல சொல்றேன்னா புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதே போல அரசு செய்ய வேண்டியதை சரியா செஞ்சிருக்கு அப்படின்ட்டும் செந்தில் பாலாஜி சொல்றாரு. செந்தில் பாலாஜி மாதிரி இப்படி ஒரு பிரஸ் மீட்ல செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு சரியான பதில், தெளிவான பதில், நிதானமான பதில் கொடுக்கிற ஒரு அரசியல்வாதியா நான் இப்பதான் பாக்குறேன். தெளிவான பதில் கொடுக்குறாரு, ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கிடையாது, உண்மையில கிடையாது. அவர் மேல சேர்த்து அள்ளி வீசியாச்சு. ஆனா இல்லப்பா இது வந்து தப்புப்பா, இதுதான்ப்பா கரெக்ட் அப்படின்ட்டு அவர் உட்காந்து பேசி ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் செய்தியாளர்கள் முன்னாடி பேசுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்போம், கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்போம், புதுசு புதுசாக கேட்போம், புரியாத மாதிரி கேட்போம். அப்பதான் அவங்களால பதில் சொல்ல முடியாது, திணறுவாங்க. திணறிய செந்தில் பாலாஜி நடப்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்லைன் போடுவோம். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் அதை எதையுமே பொருட்படுத்தாம தெளிவான முறையில் ஒரு பிரஸ் மீட் சூப்பர். இந்த மாதிரியான கூட்டங்கள் நடைபெறக்கூடிய இடத்திற்கு குழந்தைகளை அழைத்து வராதீங்க, பெண்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஆல்ரெடி அறிவிக்கப்பட்டுச்சு. அப்படி இருந்தும் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்தாங்க, பெண்கள் வந்தாங்க, மயக்கம் அடைஞ்சி உயிரும் இழந்திருக்கிறாங்க.
இதற்கு திமுக தான் காரணம், டிவிகே தான் காரணம் அப்படின்ட்டு பேசுறது கிடையாது. இந்த மாதிரியான கூட்டங்கள் நடைபெற இடத்திற்கு முதலில் வருவதை தவிர்க்கவும். டிவியில் அழகாக லைவ் ஓடுது, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் வருது, உட்காந்து பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சத்தம் கட்டாமல் வீட்டில் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிறுவர்கள் சிறுமிகள் அங்கே வர வேண்டாம். பெண்களும் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடைபெற இடத்திற்கு வர வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிக்க இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத மட்டும்தான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறோம். இது சரி அது தவறுன்ட்டு பேசலை, புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நான் இன்னொன்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், டிஎம்கேக்கு செந்தில் பாலாஜிக்கு அகேன்ஸ்டாக பேசின யூடியூபர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, வீடியோ டிலீட் செய்யப்பட்டிருக்கு. சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வேலையை சந்திக்கிறேன். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Tata, bye bye.